இந்த வீடியோவில் பெண்களுக்கான மச்ச சாஸ்திரத்தையும் அதன் பலன்களையும் காணுவோம். ஒரு பெண்ணின் அந்த குங்கும பொட்டு வைப்பாங்கல்ல, அந்த மாதிரி நெற்றி நடுவே கொஞ்சம் அந்த குங்கும பொட்டு வைக்கிற இடத்துலையோ அல்லதுக்கு மேலேயோ இருந்துச்சுன்னா அவர்கள் நல்ல புகழ்பெற்ற பெண்ணாகவும் அல்லது ஒரு நல்ல அந்தஸ்தான ஒரு பதவியிலும் இருப்பார்கள். அதுவே நெற்றிக்கு வலதுபுறத்தில் அந்த மச்சம் இருந்ததுன்னா அவர்கள் தைரியமான பெண்ணாகவும் மற்றவங்கிட்ட ஒரு பணிவில்லாமல் நடக்கக்கூடிய ஒரு போக்கும் இருக்கும். நெற்றிக்கு இடதுபுறத்தில் ஒரு பெண்ணுக்கு மச்சம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அவங்க வந்து கொஞ்சம் அற்ப குணமாகவும் ஒரு டென்ஷனோடையும் ஒரு முன்கோபமான ஒரு ஆளாகவும், எதுக்கெடுத்தாலும் ஒரு கோபப்படுற ஒரு முன்கோபியாகவும் இருப்பாங்க. மூக்குக்கு மேலே மச்சம் இருந்ததுன்னா நல்ல ஒரு திறமையான செயல்திறன் கொண்ட ஒரு நபராகவும் ரொம்ப ஒரு பொறுமைசாலியாகவும் இருப்பாங்க. மூக்குக்கு இடதுபுறத்தில் மச்சம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அது வந்து அவங்களுக்கு ஒரு நட்பு வந்து கெட்டு போயிடும். அதாவது ஒரு கூடாத நட்பு கூட சேர்ந்து அதனால் மற்ற நண்பர்களாலோ அல்லது பெண்களாலோ அவமானப்படக்கூடிய ஒரு சூழ்நிலைகள் கூட அவர்களுக்கு ஏற்படலாம். மூக்கு நுனியில் மச்சம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அவங்க நல்ல வசதியான வாழ்க்கை வாழ்வாங்க. திடீர்னு அந்த அந்த லைஃப் ஸ்டைலே மாறி ரொம்ப ஒரு உயர்வான அந்தஸ்துக்கு போயிடுவாங்க. இந்த உதடுகளில் மேல் உதடு கீழ் உதடுன்னு இருக்கு இல்லையா, இந்த உதடுகளில் ஏதாவது ஒரு பக்கம் மேல் உதட்லேயோ அல்லது கீழ் உதட்லேயோ ஒரு மச்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்க ஒரு பெண்ணுக்கு, அவங்க நல்ல ஒரு ஒழுக்கமான ஒரு பெண்ணாகவும் நல்ல ஒரு உயர்ந்த குணத்தோடையும் இருப்பாங்க. இந்த உதட்டுக்கு மேல் வாய், அதாவது மேல் பக்கம் உள்ள அந்த வாய்ப்பகுதி சொல்கிறோம்ல, வாய்க்கு மேலே அல்லது மூக்குக்கு கீழே அந்த பகுதியில் ஒரு மச்சம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அந்த பெண் வந்து நல்ல ஒரு அமைதியான பெண்ணாகவும் ஒரு அன்பான கணவரையும் பெற்றிருப்பாங்களாம். இடது கன்னத்தில் மச்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்க ஒரு பெண்ணுக்கு, அது ஒரு நல்ல ஒரு வசீகரமான ஒரு அழகை கொடுக்கும்.
அவங்க நல்லா விரும்பியதையும் அடையக்கூடிய ஒரு ஒரு போக்கு அவங்களுக்கு இருக்கும். வலது கன்னத்தில் மச்சம் இருந்ததுன்னா எந்த நேரம் ஒரு படபடப்போட வாழ்க்கையே ஒரு அப்ஸ் அண்ட் டை அப்ஸ் and டவுனாக ஒரு ஏற்ற இறக்கத்தோட வாழ்க்கை இருக்கும். ஒரு பெண்ணுக்கு வலது கண் கழுத்தில், இந்த வலது கழுத்தில் மச்சம் இருந்ததுன்னு வச்சுக்க, அந்த பெண்ணுக்கு தன்னோட பிள்ளைகளால் தான் யோகம் இருக்கும்னு புரிஞ்சுக்கலாம். ஒரு பெண்ணுக்கு நாக்கில் மச்சம் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, அவங்களுக்கு நல்ல வாக்கு பலிதம் இருக்கும். என்ன சொன்னாலும் அது அப்படியே பலிக்கும். சில பேர் பார்த்தீங்கன்னா இந்த அருள் வாக்கு சொல்கிறது, இல்லைன்னா அந்த கருணாக்குன்னு கூட சில பேருக்கு சொல்லுவாங்க. அந்த மச்ச அளவை பொறுத்து அதை சொல்லலாம். ஏதாவது ஒரு கலையில் நல்ல அறிவுள்ளவங்களாக இருப்பாங்க, கலை ஞானம் இருக்கும். கண்களில் மச்சம் இருந்ததுன்னா ஒரு வாழ்க்கையில் கஷ்ட நஷ்டமோ அல்லது ஏற்ற இறக்கமோ இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை இருக்கும். ஒரு பெண்ணுக்கு இடது தோளில் மச்சம் இருந்ததுன்னா நல்ல சொத்து சேரும். அந்த பெண்ணுக்கு நல்ல ஒரு தாராள மனப்பான்மை, தயாள குணம்னு சொல்லுவாங்க. மற்றவங்களுக்கு செய்யக்கூடிய ஹெல்ப் பண்ணக்கூடிய டெண்டன்சி இருக்கும். தலையில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, ஒரு பெண்ணுக்கு மச்சம் தெரிகிற மாதிரி தலையில் இருந்ததுன்னா அந்த பெண்ணுக்கு பேராசை இருக்கும், ரொம்ப பொறாம குணம் இருக்கும். தொப்புளுக்கு மேலே மச்சம் இருந்துச்சுன்னா நல்ல யோகமான வாழ்க்கை இருக்கும். அதுவே தொப்புளுக்கு கீழே மச்சம் இருந்ததுன்னா மன அமைதி இல்லாமல் நிறைய பொருளை நஷ்டப்பட்டு வாழ்க்கையில் கஷ்டப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை வரலாம். தொப்புள்ளையே ஒரு மச்சம் இருக்குன்னு வச்சுக்கோங்க, ஒரு பெண்ணுக்கு நல்ல ஒரு ஆடம்பரமான படோடபமான வாழ்க்கையில் இருப்பாங்க. வயிற்றுல மச்சம் இருந்துச்சுன்னா நல்ல குணம், நல்ல நிறைவான ஒரு வாழ்க்கை வாழக்கூடிய பெண்ணாக இருப்பார்.